இது சங்கரா டிவி வழங்கும் எம்ஜிஎம் ஹெல்த் கேரின் டாக்டர் நேரம். ஒவ்வொரு வாரமும் நம்ம டாக்டர் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட டாக்டர் சிவராம் கணேசமணி அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் doctor, welcome to the show.
வணக்கம்.
கேன்சருக்கான அறிகுறிகள் என்னவா இருக்கும் டாக்டர்? ஃபர்ஸ்ட் அதை பத்தின ஒரு புரிதல் இருந்தா தானே டாக்டர் மக்கள் வந்து அதுல இன்னும் ஓகே கிளியரா இருப்பாங்க.
ரொம்ப ஈஸியான கொஸ்டின். எந்த அறிகுறியும் இருக்காது. எந்த அறிகுறியும் ஆரம்ப நிலை புற்றுநோய்க்கு, குணப்படுத்தக்கூடிய புற்றுநோய்க்கு எந்த அறிகுறியுமே இருக்காது.
அதுவும் நார்மலா வந்துட்டு போற கட்டி மாதிரி போயிடுமா டாக்டர்?
கட்டியே இருக்காது.
இப்ப கட்டி இருக்கிறதெல்லாம்
இப்போ ஒரு கட்டி, இப்ப நான் நான் கேக்குறேன், ஒரு உங்க நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க, கேன்சர்னா ஒரு தென்னை மரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. தென்னை மரம் அளவு சைஸுக்கு பெருசா இருக்கு, இல்ல ஒரு பெரிய ஆலமரம் சைஸுக்கு பெருசா இருக்கு அப்படின்னா இது எதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கும்? ஒரு விதை, சின்ன விதையில இருந்து தான் எந்த ஒரு பெரிய மரமும் ஆரம்பிச்சிருக்கும். ஸோ கேன்சர்ன்ற பெரிய நோயும் ஸ்டேஜ் ஃபோர் டிசீஸும் ஆரம்பத்துல ஒரு மிக மிக நுண்ணிய ஒரு செல்லுல இருந்து தான் வந்திருக்கும். ஒரு பின்ஹெட் அளவுக்கு உங்க உடம்புல அது இருக்கும் பொழுது பயோகெமிக்கல் மாற்றங்கள் தான் இது நடந்திருக்கும். ஸோ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நீங்க இவ்வளவு செய்ய செய்ய ஓரமா இருக்கும், வந்து உட்கார்ந்து இருக்கிறதும் உடனே வந்துடாது, அடிச்சிடாது. ஸோ நம்ம கேட்டோம், இருபது வருஷமா தானே இவ்வளவு பிரச்சனை. ஏன்னா லாஸ்ட் நாற்பது ஐம்பது வருஷமா நம்மளோட வாழ்க்கையை மாத்திட்டோம். அதனால ஒரு முப்பது வருஷமா அது இன்குபேட் ஆகி, இப்ப நம்ம ஜலதோஷத்தை பத்தி பேசணும், அதுக்கு incubation period twenty four hours, forty eight hours. So ஒரு வைரல் டிசீஸ்க்கு உங்க மூஞ்சில ஒருத்தர் தும்முறாரு, ஒரு க்ரௌடட் ட்ரெயின்ல போயிட்டீங்க, சுத்தி உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் எல்லாருக்கும் ஜலதோஷம் வருதுன்னா எனக்கும் ஃப்ளூ பிடிச்சிக்குது, ரொம்ப ஈஸி.
வேற ஆப்ஷன் இல்ல,
கோவிடும் அதே மாதிரி தான் இன்குபேஷன் பீரியட், அது ஸ்ப்ரெட்.
அது ஸ்ப்ரெட் தானே டாக்டர்?
ஆனா இது தனக்கு தானே செஞ்சுக்கக்கூடிய விஷயம். இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் ரொம்ப தெளிவா கேன்சர் இன்னொருத்தருக்கு நீங்க கொடுக்க முடியாது, தனக்கு தானே வச்சுக்க முடியும். ஸோ ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கும்போதே நிறைய பேர் கேட்பாங்க, எங்க அப்பாவுக்கு கேன்சர் இருக்கு, வீட்டுல சின்ன குழந்தைகள்லாம் இருக்காங்க, நாங்க வச்சுக்கலாமா? தாராளம், ஒன்றும் அதுக்கும் இதுக்கும் இங்க இருந்து அவங்களுக்கு வராது. இப்ப என்ன நீங்க பார்க்கணும்னா, உங்க அப்பா சாப்பிட்ட அதே சாப்பாடு, உங்க அப்பாவினுடைய அதே மரபணு தான் உங்களுக்கு இருக்கு.
ம்
ஸோ நீங்களும் அதே பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத கேள்வி கேட்டுக்கோங்க.
ம்
இதைத்தான் நம்ம சொல்லுவோம்.
அந்த gene ம் பட் ஹெரிடிட்டரி இல்லைன்னு சொல்றாங்கல்ல டாக்டர்.
Gene is the same இல்ல, ஆனா ஒரே ப்ளூ பிரிண்ட்ல இருந்தானே நமக்கும் அம்மா அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய மூக்கு ஒரே மாதிரி இருக்குமா, கண்ணு ஒரே மாதிரி இருக்குமா, முடி ஒரே மாதிரி இருக்குமா, பேச்சு குரல் ஒரே மாதிரி இருக்குமா? அப்ப நோய் மட்டும் ஒரே மாதிரி இருக்காதா? சோ நான் இதை வந்து ஒன்னும் இது ஏ ரொம்ப எளிவா சொல்லணுமானா அப்பாவுக்கு இருந்தா பையனுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது.
பயமுறுத்துறதுக்காக இல்ல டாக்டர், இத விழிப்புணர்வுன்றத கண்டிப்பா கிடையாது
Depends on your immunity and the responses you have. But at the general level, everything is hereditary.
Doctor. இப்போ இந்த விஷயங்கள்லாம் இப்போ பார்க்கும்போது இப்போ எனக்கு இதுல ஒரு டவுட் வருது. இந்த இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் டாக்டர், இதுக்கு அறிகுறியே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த கண் கட்டி இந்த லம்ப் அப்படின்னு இருந்தாலே மக்களுக்கு அதுவே ஒரு பயம் ஸ்டார்ட் ஆயிடுது இல்ல?
கண்டிப்பா. சோ நீங்க எப்படி சொல்றது அறிகுறி அப்படின்னா, இப்ப நம்ம இப்ப திருப்பியும் நீங்க வந்து என்னை வந்து பிரஸ்ட் கேன்சர் டாக்குக்கே இழுக்கிறீங்க, நம்ம குடலுக்கு இங்க வருவோம். சோ பெரும்பாலும் இப்ப இந்த ரூம்ல இந்த ரூம் அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய இரைப்பை.
சரி டாக்டர். ம் சரி.
ஓகே, உள்ள இருக்கக்கூடிய ஒரு இன்டர்னல் ஆர்கன் இந்த காரிடர் அளவுக்கு இந்த ரூம் அளவுக்கு பெருசா இருக்குதுன்னா, இந்த ஓரத்துல இருக்கக்கூடிய ஒண்ணு இந்த ஏதாவது ஒரு வால்ல ஓரத்துல இருக்கக்கூடிய அதுல ஒரு ஓட்டை இருந்தாலும் சரி, இல்ல அந்த இடத்துல கொஞ்சம் ஏதாவது ஒரு டிஃபார்மிட்டி இருந்தாலும் அது மொத்தத்தோடைய ஃபங்க்ஷனை அஃபெக்ட் பண்ணாது.
ம் ம்.
நம்ம என்னைக்குமே we are worried only about function of an organ.
ம்.
அது ஒழுங்கா தானே வேலை பார்க்குது. பட் ஸ்ட்ரக்சர் டிஃபார்மிட்டி வந்து அது ஃபங்க்ஷனல் ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கு நிறையவே நாளாகும். எப்படின்னா இந்த காரிடர்ல மொத்தமா அடைச்சுக்கிட்டாதான் யாரும் வர முடியாது, போக முடியாது.
ம்.
நடுவுல ஒரு சின்ன ஒரு பிளாக் இருந்ததுன்னா அதை தாண்டி people will go.
பேசேஜ் தாண்டி உள்ள வந்துரும்.
So it is like that. We always wait for function to stop. ஓடுற வரைக்கும் ஓடட்டுமே. கிட்னினா கிட்னி ஃபெயில் ஆகட்டும், லிவர்னா லிவர் ஃபெயிலியர் ஆகட்டும். லிவர் ஃபெயிலியருடைய முதல் கட்டம்னா ஃபேட்டி லிவர். இன்னைக்கு மெல்ல மக்கள் அதை பத்தி பாக்குறாங்க. ஃபேட்டி லிவர் இல்லாத ஆட்களே இல்லை.
என்னது டாக்டர் ஃபேட்டி லிவர்?
எந்த ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் அதுல ஃபேட்டி லிவர் கிரேட் ஒன் இல்ல ஃபேட்டி லிவர் கிரேட் டூ அப்படின்னு போட்டிருக்கும்.
டாக்டர், மெடிக்கல் டேர்ம்ஸ்லாம் நீங்க மக்களுக்கும் அந்த சாதாரண எ- மக்களுக்கும் புரியணும்னு நீங்க நினைக்கிறது எப்படி டாக்டர்?
நினைக்கவே இல்லை. ஆனா மக்கள் இத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க, டாக்டர் இருக்காரு, மக்கள் இருக்கிறாரு. மக்களுக்காக தான் மருத்துவம் படிச்சுட்டு மக்கள் டாக்டர்ஸ் உட்கார்ந்துருக்காங்க. நீங்க வரமா வரமாட்டேன், எனக்கு வீடு தேடி வந்து நீங்க டிவியில இப்படி வந்து நியூஸ் சொல்லணும்னு ஏன் நினைக்கிறீங்க? உங்க டாக்டர்கிட்ட போய் பேசலாமே.
எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்குன்றது எப்படி டாக்டர் எனக்கு தெரியும் நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ இதைத்தான் நம்ம திருப்பியும் வர்றோம். ஸோ இதெல்லாம் இருக்குமா இல்லையான்னு பாக்குறதுக்கு வருடத்துக்கு ஒரு தடவை நாற்பது வயசுக்கு மேலேயாவது போய் ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க. பெருசா செக்அப்லாம் இல்லை, சின்ன சின்னதான விஷயங்கள் பண்ணுங்க, அவ்வளவுதான் ஹெல்த் ப்ரொமோஷன்.
ம்.
இதெல்லாம் ஆரம்ப கட்ட அறிகுறிகளை இக்னோர் பண்ணாதீங்க.
ம்.
லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அப்படின்னும் போது உங்களுடைய ஒண்ணு உங்க லைஃப் ஸ்டைல் பெர்ஃபெக்டா இருந்தாலும் கூட, பெர்ஃபெக்ட் அப்படின்ற வார்த்தை போட்டு நான் ஒரு கொஸ்டின் மார்க்கே கேட்டுடுறேன்.
ம். நீங்க கொஸ்டின் மார்க் வச்சிட்டீங்க, எது பர்ஃபெக்ட்னு கேட்டுட்டீங்க.
யார் இது பெர்ஃபெக்டான, ஏது பெர்ஃபெக்டான இதுக்கு டெபினிஷன் என்ன இருக்கு? ஒருத்தர் காலையில ஐந்து மணிக்கு எழும்புறாரு, ஒருத்தர் ஏழு மணிக்கு எழும்புறாரு, ஒருத்தர் எழும்பின உடனே காஃபி குடிக்கிறாரு, ஒருத்தர் சோ மக்களுடைய பழக்க வழக்கங்கள் வித்தியாசம். ஒருத்தர் ஸ்மோக் பண்றாரு, ஒருத்தர் பண்ணல, ஒருத்தர் வெண்ணி தண்ணி தான் குடிக்கிறாரு, ஒருத்தர் கிடைச்ச இடத்துல எல்லாம் குடிக்கிறாரு. சோ எது சரி எது தப்பு?
டாக்டர், இப்போ எதுவுமே இல்லாத போது கூட அவங்களுக்கு கேன்சர் எஃபெக்ட் ஆகுது. நீங்க சொல்றீங்க ஸ்மோக் தான் வந்து அது மாதிரியான ஒரு விஷயம் பண்ணக்கூடாது, குடிக்க தான் கூடாதுன்னு போட்டிருக்கே அப்படின்னு நீங்க சொல்ற point valid. But at the same time smoke பண்ணாதவங்களுக்கு எப்படி கேன்சர் எஃபெக்ட் ஆகுது?
நம்ம இன்னைக்கு செல்போன் இல்ல கார் வந்து எக்ஸ்பிளைன் பண்றது ரொம்ப ஈஸின்னு சொன்னேன், அதே இதுலயே வச்சுப்போம். ஒரு ஃபோன் வாங்குறோம், டே ஒன் அதனுடைய ஃபங்க்ஷன், அதனுடைய பேட்டரி. ஸோ இன்னைக்கு தெரியும் நமக்கு எல்லாருமே எவ்வளவுக்கு அதனுடைய பேட்டரி கிட்டத்தட்ட உயிர் போற மாதிரி தான் பேட்டரி க்ளோஸா வந்துடுச்சுன்னா டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறாங்க.
உண்மை உண்மை.
We are so dependent.
ம்.
So அப்போ பேட்டரியோட ஹெல்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the more you use, attrition is unavoidable. So நீங்க யூஸ் பண்ண பண்ண அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் குறையும் என்பது நியதி.
கண்டிப்பா டாக்டர். ம்.
உடலும் அப்படித்தான். ஆனா உடல்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய ரிப்பேர் ப்ராசஸை the maker or nature has kept. So இதுக்கு இப்படி வந்தா இதுக்கு இதை பேக்கப் பண்ணிக்கிறதுக்கு, ஃபெயில் சேஃப் பண்ணிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. மனிதன் மாதிரி ஒரு வண்டர்ஃபுல் மெஷின் கிடையாது, இன்னும் வரப்போறதும் கிடையாது.
இந்த உலகத்திலேயே இல்ல, ம்
மனிதனின் கடவுளின் அதி உன்னதமான படைப்பு அப்படின்னா மனுஷன் தான். அதுல வந்து ஒண்ணுமே இல்லை. சோ அதனாலதான் அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
டவுட் இல்ல.
So it is foremost. I don't I really இத இதனுடைய ஒண்டரை நம்ம வந்து நமக்கு யாருக்கும் தெரியறது இல்லை, புரியல.
புரியல இல்ல டாக்டர்.
சோ இந்த இடத்துல நான் இன்னொரு பாட்டு, அழகான ஒரு சித்தர் பாட்டு, இது எல்லாருக்கும் தெரியும், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. இது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் நாலு ஆறு மாதமாய் குயவரை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி.
ஆ
அதுதான் இது. மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி, அதுதான் எல்லாருமே செய்யறது. ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோன்னே தெரியாது, எதுக்காக இந்த உடம்பு கொடுத்துருக்காங்க, who am I அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க சொல்றாங்க.
எக்ஸாக்ட்லி.
அப்போ why am I here, அது அடுத்த கேள்வி. What should I do அப்படின்னா இந்த ரெண்டு கேள்வியை கேட்டீங்கன்னா நான் எப்படி வாழணும்ன்றது, என்ன செய்யணும்ன்றது இந்த கேள்விகள் கேட்டீங்கன்னா பதில் தானா வரும். அப்படி வாழ்ற அந்த முறை அது வந்து வெல்னஸ் எண்டில் வாழ்றவங்களுக்கு. நீங்க நார்மல்னு சொல்ற பிரச்சனை இருக்கு, நார்மலாக இருப்பது ஒரு பிரச்சனை.
ம்
சோ நம்மளால அந்த இடத்துலதான் இருக்க முடியும். யாரும் வந்து இன்னைக்கு வந்து okay can I go to that end அப்படின்றது ஒரு உலக வாழ்க்கைக்கு அது சாத்தியம் இல்லை சொல்லிட்டீங்க.
ம் ம் ம்
நம்மளும் சொல்லிட்டோம் இல்லையா, பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை, இந்த உலகமும் நமக்கு வேணும். So how to live well இந்த இடத்துல கேட்கும்போது, so what should I do, it's a challenge. First வந்து இது இல்லைன்னு பயந்து ஓடுறதுக்கு பதிலாக ப்ரிப்பேர்டா இருக்கிறது தான்.
ம்
Every country has an army, right? சண்டை போடுறாங்களோ இல்லையோ, ஒரு ஆர்மி, ஒரு டெரிட்டோரியல் ஆர்மி, ஒரு நேவி, ஒரு ஏர்ஃபோர்ஸ் ரெடியா இருக்கு.
எக்ஸாக்ட்லி. ம்
நம்ம உடம்புக்கும் நம்மளோட இம்யூனிட்டி. ஸோ இம்யூனிட்டி டிராப் ஆகும் பொழுதுதான் நோய் நமக்கு வருது.
ம் ம்
கோவிட்ல இருந்து நம்ம இம்யூனிட்டியை பத்தி நிறைய பேசிட்டோம். ஸோ இம்யூன் பூஸ்டர்ஸ் எப்படி, பாடி பெர்ஃபெக்ட். ஸோ அதுதான் வந்து நம்ம வெல்னஸ் அப்படின்ற இடத்துல பார்த்தோம்னா mental wellness, physical wellness, financial wellness, அடுத்தது ஹாப்பினஸ் அப்படின்ற இதே தான் நம்மளோட எல்லாருடைய கோல்.
ம் எக்ஸாக்ட்லி.
நார்மலா இருப்பது யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. ஒத்துக்கிறீங்க தானே? எந்த ஒரு விஷயத்தையும் நான் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கணும்னு நினைக்கிற பொழுது உடம்பு வகையிலேயே நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கலாம்.
ம்
ஆர் ஏதோ ஒரு விதத்துல எல்லாத்துலயும் முடியலனாலும் கண்டிப்பா எல்லாம் இருந்ததுன்னா எல்லாம் இருந்து பயன் என்ன?
உடம்பு ஹெல்த் is வெல்த்ன்னு தானே டாக்டர் பேசுது.
அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க ஒரு கோடி, பத்து கோடி, நூறு கோடி அப்படி எத்தனை போட்டு ஜீரோ is important, but இந்த ஹெல்த் இருக்கு அதுதான் அதுல இருக்கிற ஒன்.
ம்
அந்த ஒன் இல்லைன்னா இது எல்லாம் ஜீரோ. உங்ககிட்ட நாலு கார் இருக்கு, பிளேன் இருக்கு, நிறைய டிகிரி இருக்கு, ஆனா உடம்புல நோய் இருக்குதுன்னா அது எல்லாம் ஜீரோ. நீங்க ஹாஸ்பிட்டல்ல பெட்ல தான் படுத்திருக்கணும், இல்ல மண்ணோட மண்ணா போயிடணும்.
இந்த குடல் கேன்சர் பத்தி நீங்க என்ன டாக்டர் இப்ப நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ நம்ம சொன்னோம், வாய் வந்து ஒரு அவுட்லெட் டு the பாடி. இந்த பிசிக்கல் பாடிக்கு நம்ம வந்து வாயில இருந்து தான் உள்ள போட்டாகணும். அப்படின்னும் பொழுது Even the way that we eat matters. அனுபவிச்சு சாப்பிடணும், மென்னு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பைய தின்னா பனையும் திங்கலாம், நொறுங்க தின்னா நூறு வயசு, இப்படி எல்லாம் சின்ன சின்ன பழமொழிகள்ல வாழ்வியலை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம் நிறைய சூ பண்ணி நிறைய கடிச்சு சாப்பிடணும்.
மென்னு சாப்பிடணும் அப்படின்னும் பொழுது மென்னு என்ஜாய் பண்ணி. சோ இதை தான் நம்ம வந்து இதை ஒரு வேலைன்னு நினைக்கிறதோட நிறைய பேர் இன்னைக்கு அள்ளி கொட்டிட்டு போகணுன்ற மாதிரி நினைக்கிறோம்.
வேலைக்கு ஏத்த மாதிரி மாறணும்னா இருக்குல்ல அது.
It's is about so என்ன சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு.
ம்
Unadulterated food, refrigerated food, reheated food, இதெல்லாம் நமக்கு தெரியும், not really very healthy. So கூடுமான வரைக்கும் ஃப்ரெஷ் ஃபுட் ஆமாம் தொடர்ந்து.
தொடர்ந்து இது மாதிரி சாப்பிடக்கூடாது.
Yeah, maybe we'll we'll allow give some allowance. சரியா? எல்லாம் தப்புன்னு சொன்னா அப்புறம் இதுதான் சரி, யார் ஆமா வேற சேனல் மாத்திட்டு போயிடுவோம் இல்லையா?
நாங்க இந்த ப்ரோக்ராமே பார்க்க மாட்டோம் டாக்டர்.
ஸோ அப்படின்னும் பொழுது ரியலிஸ்டிக்கலா என்ன சொல்லலாம் அப்படின்னா, நல்லது கூடுமான வரைக்கும் நமக்கு அதனுடைய சோர்ஸ் தெரிஞ்சா, இப்போ ஒரு பழமே இருக்கட்டும், பக்கத்துல நம்ம ஒரு மரத்துல இருந்து பறிச்சு அதை சாப்பிட்றதுக்கும் அது எங்க இருந்தோ ரெண்டுக்கும் அதோடைய ஃபீல் வந்து டேஸ்ட் வந்து.
டாக்டர் இதெல்லாம் நீங்க கண்டிப்பா நீங்களே புரிஞ்சுக்கணும் டாக்டர். முன்னாடி காலத்துல அது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருந்தது, இப்ப எல்லாமே ஹைபிரிடா இருக்கு. எது நல்லா இருக்கு, இந்த பழம் சாப்பிடலாமா வேண்டாமா?
Anyway, let's let's go to the அடுத்த பார்ட்டுக்கு என்ன பண்ணலாம்னா, அப்போ சாய்ஸஸ். இப்போ ஒரு பொருளை நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி சாப்பிடலாம், குக் பண்ணி தான் சாப்பிட்றோம்.
ம் ஓகே ஓகே ம்
சரியா? ரா ஃபுட் சாப்பிட சொல்லலை, வீகனிசம்னு எல்லாம் பேசல. குக் பண்ணி சாப்பிடணும்னா நம்ம ஃப்ரை பண்ணலாம், ரோஸ்ட் பண்ணலாம், இல்லை வேக வச்சு சாப்பிடலாம்.
ம் ம் ம்
ஸோ இதுல எது ஹெல்தி அப்படின்னு கேட்டா எது லைட்டர், அது நீங்களே அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு கேட்டு சாப்பிட்டுக்கலாம்.
வேக வச்சு சாப்பிடுறது
நான் am not giving a suggestion, I am not an expert or big know it all. நான் என்ன சொல்றேன்னா, அவங்கவுங்களே கேள்வி கேட்டுக்கோங்க, இன்ட்ரோஸ்பெக்ட்.
சரி,
உங்களுக்குள்ள அந்த அறிவு இருக்கு, நீங்களே ஒரு முறை நான் செய்யறது சரியா? எல்லாருக்கும் அந்த அறிவை கடவுள் உள்ள வச்சுதான் அனுப்பியிருக்கிறாரு. ஒரு மொமெண்ட் இந்த பிளேட்ல இருக்கிற ஃபுட்டு எனக்கு தேவையா, நான் இது சாப்பிடலாமா? அதே போல அன்போட பரிமாறுற ஒரு ஃபுட் இருக்கு, அன்போட சமைக்கிற ஒரு சாப்பாடு இருக்கு. நான் உண்மையிலேயே மதர்ஸ் ஃபுட் அதை வந்து நம்ம மெல்ல இழக்கிறோம். இந்த நேரத்துல எனக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கிறோம் அம்மா கையால சாப்பிடுறதுக்கு அப்படின்றதெல்லாம் வந்து
பிளெஸ்டா இருக்கணும் டாக்டர்.
it's blessing கண்டிப்பாக.
உண்மையா அக்ரீடு.